இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தை ரெண்டு ஜனவரி வெள்ளிக்கிழமை. இன்று திரியோதசி, கேட்டை நட்சத்திரம். இன்று பிரதோஷ மாட்டுப் பொங்கல். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் கவலை, மிதுனம் புகழ், கடகம் துணிவு, சிம்மம் முயற்சி, கன்னி உறுதி, துலாம் எதிர்ப்பு, விருச்சிகம் நலம், தனுசு நிறைவு, மகரம் பரிசு, கும்பம் சினம், மீனம் பாராட்டு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.